அடுத்த ஆட வேண்டிய அணிகளாக நயனார் ஸ்போர்ட்ஸ் பி, அதனை எதிர்த்து என்எஸ்சி நாகநேந்தல்.
Toss win by Kalmedu chosen court. Thirumani Vasagam.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நயினார் அதை எதிர்த்தாடியக்கூடிய என் எஸ் நாகேஷ் நேந்தல்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகளாக நயினார் ஸ்போர்ட்ஸ் பி, அதனை எதிர்த்து என்எஸ்சி நாகநேந்தல். இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே ஆடுகளம் நோக்கி வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து சன்ரைஸ் நடுக்குற்றாங்காடு, அதனை எதிர்த்து S M brothers Kuranganthattu. Aadhaar card check பண்ணுவாங்கண்ணே.
ஒரு வெற்றி புள்ளி கூட்டாம்புளி.
அதனைத் தொடர்ந்து டிஎஸ்சி மீனாட்சிப்பட்டி ஏ, அதனை எதிர்த்து ராஜீவ் நகர்.
பால்பா.
அந்த அண்ணன் தான் நம்மளை பைக்ல கூட்டு வந்தாரு.
ஒரு வெற்றி புள்ளி கல்மேடு. கூட்டாம்புளி ஒன்று, கல்மேடு ஒன்று.
இல்ல, இந்த மேட்ச் முடி புரிஞ்சு போவாங்களா அப்படின்னு சொல்றேன். அந்த இருக்கான் இந்த ப்ளூ சட்டைக்கு அடுத்தாப்புல இருக்கான் அவன். ப்ளூ, இந்த ப்ளூ சட்டை அடுத்தாப்புல அந்த அண்ணன். அண்ணன் தானே தான் வாங்கிங்களா தம்பி அப்படின்னாங்களா? நம்ம நீங்க ரெண்டு பேரும் நடந்தாங்க அப்படின்னாங்களா?
கூட்டாம்புளி இரண்டு, கல்மேடு ஒன்று. Favour of கூட்டாம்புளி.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நயினார் அதை எழுத்தாளர்கள் என் எஸ் நயனந்தல்.
பாயிண்ட்.
முடிந்தது.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகளாக நயினார் போர்ட்ஸ் பி, என்எஸ்சி நாகநேந்தல். அதனைத் தொடர்ந்து சன்ரைஸ் நடுக்குற்றாங்காடு, அதனை எதிர்த்து எஸ் எம் பிரதர்ஸ் குரங்கன்தட்டு, அதனைத் தொடர்ந்து மீனாட்சிப்பட்டி ஏ, அதனை எதிர்த்து ராஜீவ் நகர், அதனைத் தொடர்ந்து அருள் பிரதர்ஸ் தெற்கு தெற்கு சிலுக்கம்பட்டி, அதனை எதிர்த்து.
கேளுங்களே பெருசு ஒம்பது தானே.
நயினார் அதை எழுத்தாளர்கள் என் எஸ் நாகநேந்தல்.
ஆள் விட்டு ஏழு பேர் இருந்தால் ரெண்டு பேர் ஒம்பது பாயிண்ட்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உங்க அணியை தயார் வச்சுக்க.
இரு இரு, ஆளை விட்டுதானே.
ஆ, ஆள் விட்டு ஒம்பது பாயிண்ட் எங்களுக்கு.
கூட்டாம்புளி பதினொன்று, கல்மேடு ஒன்று.
ஆ போட்டாங்க. அடிச்சான் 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 பாயிண்ட் அடிச்சான்.
தயவு செய்து நன்றாக பார்க்கவும். அடிச்சு போடுவாரு. கூட்டாம்புளி பதினொன்று, எஃப்எஸ்சி கல்மேடு ஒன்று. இரண்டு. கூட்டாம்புளி ஒன்று. கூட்டாம்புளி பனிரெண்டு, எஃப்எஸ்சி கல்மேடு இரண்டு. Favour of Koottampuli. One point F S C Kalmedu. தவறே கிடையாது. கூட்டாம்புளி பனிரெண்டு, எஃப்எஸ்சி கல்மேடு மூன்று. தேநீர் யாருக்கு? இப்ப நல்லா குடிச்ச. Court change.
One point Kalmedu. கூட்டாம்புளி பனிரெண்டு, கல்மேடு நான்கு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நயினார் அதை எதிர்த்து என் எஸ் நாகநேந்தல்.
மணி தூங்காது. கூட்டாம்புளி பனிரெண்டு, கல்மேடு ஐந்து. ஃபேவர் ஆஃப்
சிறந்தமன் ஏரல் அணியிலிருந்து ஒருவர் விழா மேடைக்கு வரவும்.
ஃபேவர் ஆஃப் கூட்டாம்புளி.
ம் ம்
சிறந்தமன் ஏரல் அணியிலிருந்து ஒருவர் விழா மேடைக்கு வரவும்.
சீக்கிரம் வாங்கண்ணே,
கட்டிங்லாம் கிடையாது.
நேரமே கிடையாது. சட்டு புட்டு ஓடியாங்க பார்ப்போம்.
பாயிண்ட் அடிச்சிட்டான் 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 அடிச்சிட்டான். Out out.
Bonus plus one point Koottampuli.
இல்லை இல்லை இல்லை
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நயினார் அதை எதிர்த்து என் எஸ் நாகநேந்தல்.
கூட்டாம்புளி பதினான்கு,
உங்க அணிகளை தயார் நிலையில் வச்சுக்கோங்க.
கூட்டாம்புளி பதினான்கு, கல்மேடு ஆறு. கூட்டாம்புளி
அது மாதிரி உள்ள ஏழு
சொல்ல போட்டான். ஓகே.
ஒரு வெற்றி புள்ளி கல்மேடு. கூட்டாம்புளி பதினான்கு, கல்மேடு எட்டு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
அந்த அந்த தள்ளி இருக்கு, அந்த தள்ளி இருக்கு. அந்த ஒன்று ரெண்டு.
ஆட்டத்தில் சிறிய மாற்றம்.